Hi guys, welcome to Nilas 360. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காலையில் எந்திரிச்சோனையே வெறும் வயிற்றுல தண்ணி குடிக்கிறதுனால நம்ம உடம்புக்கு கிடைக்கிற நிறைய நன்மைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் எந்திரிச்சோடனே எல்லாத்துக்கும் ஒரே ஒரு பழக்கம் இருக்குங்க. ப்ரஷ் பண்ணுறோமோ இல்லையோ, கண்டிப்பாக டீ குடிச்சே ஆகணும். அந்த டீயை குடிச்சாதான் அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு எனர்ஜியாகவே இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். ஏன் அந்த டீயை குடிச்சாதான் காலை கடனே வரும்னா பார்த்துக்கோங்களேன். மோஷன் ஃப்ரீயாக போகாதனால நம்ம உடம்புல எவ்வளோ பிரச்சனைகள் ஏற்படுது தெரியுமாங்க? உடம்புல ஏற்படுற முக்காவாசி பிரச்சனைக்கு ஒரே ஒரு சொல்யூஷன் காலையில வெறும் வயிற்றுல தண்ணி குடிக்கிறது தான். நான் இன்னைக்கு தான் தண்ணி குடிக்கிறேன், எனக்கு வாமிட் வருது, குடிக்கவே முடியல அப்படின்னா பயப்படவே பயப்படாதீங்க. கண்டிப்பா வாமிட் வரதாங்க செய்யும். அந்த மாதிரி வாமிட் வரனால நம்ம இரைப்பை வந்து நல்லாவே கிளீன் ஆயிரும். மோஷன் போறனால மட்டும் கழிவுகள் ஃபுல்லா ரிமூவ் ஆகாதுங்க. வயிற்றுல பூச்சி இருக்கு பாருங்க, இந்த மாதிரி வாமிட் வரனால தான் அவ்வளோ பூச்சி கழிவுகள் எல்லாமே வெளியேறுங்க. புதுசாக தண்ணி குடிக்கிறனால வாமிட் வரதான் செய்யும். அதை டெய்லி கண்டினியூ பண்ணீங்க அப்படின்னா வாமிட் வர்றது ஸ்டாப் ஆயிரும். ஒரு நாள் காலையில வெறும் வயிற்றுல தண்ணி குடிச்சாலே அந்த நாள்ல ஏற்படுற செரிமான பிரச்சனை எதுவுமே ஆகவே ஆகாதுங்க. ஒரு நாளுக்கே இப்படின்னா டெய்லி காலையில தண்ணி குடிக்கிறத கண்டினியூ பண்ணோம்னா பாத்துக்கோங்க. நாம எப்பெல்லாம் அதிகமாக தண்ணி குடிப்போம்? தாகம் எடுத்துச்சுன்னா தண்ணி குடிப்போம். இல்லைனா சாப்பிடும்போது சாப்பாடு அடைச்சிக்கிச்சுன்னா தண்ணி குடிப்போம். இல்லைனா காரமாக ஏதாவது சாப்பிட்டோன்னு வைங்களேன், அது உரைச்சிச்சுன்னா தண்ணி குடிப்போம். இந்த மாதிரி நேரத்தில் மட்டும்தான் அதிகமாக தண்ணி குடிக்கணும்னே தோணுங்க. ஆனால் சரியான நேரத்தில் தண்ணி குடிக்கிறதால நம்ம உடம்புக்கு நிறைய நன்மைகள் இருக்கு. அதுவும் வெறும் வயிற்றுல தண்ணி குடிக்கிறதால நம்ம உடம்புக்கு நிறைய நன்மைகள் கிடைக்குங்க. நம்ம உடம்பு 70% தண்ணீரால நிரப்பப்பட்டது தான். அதனால நம்ம உடம்பு சிறப்பாக செயல்படுறதுக்கு போதுமான அளவு நீரும் முக்கியம். அப்பதான் நம்ம உடல் உறுப்புகளும் சீரா செயல்பட தொடங்கும். அதனால எப்பெல்லாம் முடியுமோ அப்பெல்லாம் நீராகாரம் எடுத்துக்கிறது நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நடக்கிறது வெயில் காலம் வேறையா, தண்ணி குடிக்கிறது மட்டும் இல்லாம லெமன் ஜூஸ், ஃப்ரெஷ் ஜூஸ் மாதிரி ஜூஸ் குடிங்க. உடம்ப டீஹைட்ரேஷன் ஆகாம பாத்துக்கோங்க. மெட்டாபாலிசம்னால நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒரு உதாரணத்துக்கு நம்ம சாப்பிட்ற உணவு மூலியமா நமக்கு கிடைக்கிற எனர்ஜி, புரோட்டீன், நியூட்ரிஷன் எதையுமே நம்மனால நம்ம உடம்புக்கு கொடுக்கவே முடியாது. அதனால வெறும் வயிற்றுல தண்ணி குடிக்கும் போது அது உங்க மெட்டாபாலிசமை இன்க்ரீஸ் பண்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். குறைஞ்சது 25% ஆவது அதிகப்படுத்தும்னு சொல்றாங்க. அது நீங்க டயட் இருந்தாலும் சிறப்பா செயல்படுறதுக்கு உதவியா இருக்கும். ப்ளஸ் எந்த அளவுக்கு மெட்டாபாலிசம் ரேட் அதிகமாக இருக்குமோ அந்த அளவுக்கு நமக்கு செரிமானமும் சீராக நடந்துக்கிட்டே இருக்கும். செரிமானம் சீராக நடக்கும்போது ஆப்வியஸ்லி உங்கள் உடல் கொழுப்பும் குறைய ஆரம்பிக்கும். நானே ரொம்ப ஒல்லியா இருக்கேன்னு நீங்க நினைச்சா நிறைய சத்தான உணவை எடுத்துக்கிட்டு அதை நல்லா செரிமானம் பண்ண சரியான அளவு நீரை எடுத்துக்கோங்க. நம்ம எல்லாருக்குமே முக லட்சணத்தையும் அழகையும் வச்சுதான் எடை போடுவாங்க. இன்னொரு பக்கம் நாம ஆயில் ஃபுட், ஜங்க் ஃபுட்னு அடிமையாயிருப்போம். இந்த ரெண்டையும் அனுபவிக்கணும் நீங்க விரும்பினா அதுக்கு தேவையான அளவு நீர் எடுத்துக்கிறது ரொம்பவே முக்கியம். நிறைய ஆராய்ச்சிகள்ல பளபளக்கிற கிளியரான ஸ்கின் வேணும்னா அதுக்கு சரியான அளவு நீர் எடுத்துக்கிறது தான் இயற்கையாகவே உங்க முகப்பொலிவை அதிகப்படுத்துற வழி அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
வெறும் வயிற்றுல தண்ணி குடிக்கும்போது உங்க உடம்புக்கு ரெண்டு விதமான நன்மைகள் கிடைக்குது. ஒன்னு, உங்க உடம்புல இருந்து டாக்ஸின் அப்படிங்கிற கழிவு சிறுநீர் வழியா எப்பயுமே வெளியேறிக்கிட்டே இருக்கும். ரெண்டு, உங்க வயிறு கேஸ்ட்ரிக்கால உபசமாக உணர்வதை மொத்தமாவே நீங்க தவிர்த்திடலாம். எனக்கு தெரிஞ்சு நாம எல்லோருமே அழகான பொலிவான சருமத்தை தானே விரும்புவோம் இல்லையா? அதனால நிறைய தண்ணீர் குடிங்க. ஒரு பகுதியில இருந்து இன்னொரு பகுதிக்கு நம்ம உடம்புல இருந்து ஏதாவது ஒரு திரவங்கள் அங்கேயும் இங்கேயும் போயிட்டே தான் இருக்கும். அதனால நீங்க வெறும் வயிற்றுல தண்ணீர் குடிக்கிறதால அந்த தண்ணீர் உங்களோட ஃப்ளூயிட் பேலன்ஸை சீர்படுத்தி ஒரு ஃப்ளோவை கிரியேட் பண்ணும். அதனால நம்ம பாடி சிஸ்டம் எல்லா இடத்துலையும் சரியா வேலை செஞ்சு நம்மளோட இம்யூனிட்டி சிஸ்டம் சரியா இருக்கிற மாதிரி பார்த்துக்கும். நம்மளோட இம்யூனிட்டி சிஸ்டம் சரியா வேலை செய்யும் போது அது நம்ம உடம்புக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியை கிடைக்கவும் வழிவகுக்கும். நீரால நம்ம உடம்புக்கு கிடைக்கிற இன்னொரு நன்மை என்னன்னா, நாம எப்பவுமே ஆக்டிவா இருக்க ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ரெட் பிளட் செல் அதிகரிக்கிறதுனால நம்ம உடம்புக்கு ஆக்சிஜன் அதிகமா போய் சேரும். இது எப்பவுமே நம்ம உடம்புக்கு தேவையான எனர்ஜி கிடைக்க வழிவகுக்குது. இன்னைக்கு தேதியில ஒற்றை தலைவலி, தலைவலி எதையுமே மக்கள் சீரியஸா எடுத்துக்கிறதே இல்லை. நிறைய பேர் இதை மருந்து மாத்திரை மூலியமா சரி செஞ்சுக்க நினைக்கிறாங்க. இந்த மாதிரி அடிக்கடி தலைவலினால கஷ்டப்படுறீங்க அப்படின்னா உங்களுக்கான குட் நியூஸ், டீஹைட்ரேஷன் தான் தலைவலிக்கான முதல் முக்கிய காரணமே. சரியான அளவு தண்ணீர் குடிச்சாலே உங்க தலைவலி இல்லாமலே போயிடும். அதனால முடிஞ்ச அளவு சரியான இடைவெளியில தண்ணி குடிச்சுக்கிட்டே இருங்க. அப்போ உங்க தலைவலியே இருக்காது. அதுவும் இயற்கையான வழியில. அதனால மறக்காம செய்யுங்க. அது மட்டும் இல்லாம உங்க ப்ரொடக்டிவிட்டி அதிகமாகும். மருந்து மாத்திரை எடுத்துக்கிறதுக்கான சான்ஸே இருக்காது. இப்போ ஒரு இடத்துல அதிக நாள் நீர் தேங்கியிருந்தா என்ன ஆகும்? அந்த இடத்துல நிறைய ஆபத்தான பாசி, பூச்சி, புழு, அந்த இடமே அந்த புழு பூச்சியோட வசிக்கும் இடமாயிரும். அது அப்படியே நம்ம உடம்புக்கும் பொருந்தும். நம்ம உடம்புல நிறைய நாள் நீர் தங்கி இருந்தா அதுவும் கெட்டு போய் நம்ம உடம்புக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால நீங்க எப்பயுமே அதிகமான நீர் ஆகாரம் எடுத்துக்கிட்டு அந்த பழைய கியூரியா கலந்த நீரை வெளியேற்றி புதுசா நீர் சேர விடுறது விஷயமா அங்க நீர் தேங்க விடாம பண்றது ரொம்ப அவசியம். அப்படி செய்யறதுனால உங்க இன்னர் ஆர்கன்ஸ் ரொம்ப கிளீனா இருக்கும். அதனால நம்மளால ஃபிட் அண்ட் ஹெல்த்தியா இருக்க முடியும். நம்மளுக்கு நடக்கிற ரொம்ப அசௌகரியமான ரொம்ப அசிங்கமான எக்ஸ்பீரியன்ஸ்னா அது நம்ம உடம்புல இருந்து வெளியில வர்ற மோசமான துர்நாற்றம் தான். எஸ்பெஷலி அது நம்ம வாயிலிருந்து வர்ற துர்நாற்றம் தான். இதுல இருந்து தப்பிக்க flavour tooth paste, mouth wash அப்படி இப்படின்னு யூஸ் பண்ணுவோம். But end of the day அதுவும் ஒரு கெமிக்கல் தான். இதுக்கு ஒரு இயற்கையான தீர்வு காலையில எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல தண்ணீர் குடிக்கிறது தான். இந்த நீர் உங்க வயிற்றுல இருக்கிற தேவையில்லாத கழிவுகள் எல்லாத்தையும் அகற்றிடும். அதனால நம்ம வாயிலிருந்து ஃப்ரெஷ் ஏர் மட்டும்தான் வெளியில வரும். இது எல்லாத்தையும் மீறி உங்க வாயிலிருந்து மோசமான ஸ்மெல் வந்துட்டே இருந்தா பெருஞ்சீரகத்தை ட்ரை பண்ணி பாருங்க, நல்ல சொல்யூஷனா இருக்கும். ஸோ இது எல்லாம் தான் நீங்க வெறும் வயிற்றுல தண்ணி குடிக்கிறதுனால கிடைக்கிற பெனிஃபிட். ஒரு நாளைக்கு குறைஞ்சது 4 லிட்டர் தண்ணியாவது குடிச்சா இந்த பெனிஃபிட் எல்லாத்தையும் அனுபவிக்க முடியும். அது அவ்வளவு ஈஸி இல்லைன்னு எனக்கு தெரியும். அதனால ரிமைண்டர் வச்சுக்கோங்க. Drink water, water intake drinking அப்படின்னு நிறைய ஆப்ஸ் இப்ப வந்துருச்சு. அதையும் ட்ரை பண்ணி பாருங்க. ஒன்ஸ் இது ஒரு பழக்கமா மாறினதுக்கு அப்புறம் உங்க உடம்புல நல்ல ஒரு மாற்றத்தை நீங்க பார்க்க முடியும். நீங்க ஒரு நாளைக்கு எவ்வளவு லிட்டர் தண்ணி குடிக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த ஒரு புது வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.